நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு அது இயங்கத் தொடங்கிய ஆரம்ப காலத்தில் அடையாளம் அறியாத, முகம் தெரியாத எண்ணற்ற இளைஞர்கள், இன பற்றாளர்கள், இனம் சார்ந்த தமிழ் பிள்ளைகள் கவிதைகளாக, கட்டுரைகளாக, பாடல்களாக ஈழப்படுகொலையை, இனம் தாங்கி நிற்கிற வழியை பதிவு செய்தார். அதிலே அவ்வப்போது சில கட்டுரைகளை காண கிடைக்கப் பெற்றேன். அதை படித்து அதிலிருந்த கருத்து செறிவை அறிந்து உணர்ந்தேன். இதை எழுதியவர் யார் என்று விசாரித்தறிகிற போது, கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற ஒரு தம்பி என்று சொன்னார்கள். அவரை நான் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் அதை எல்லோரிடத்திலும் என் விருப்பத்தை தெரிவித்தேன். அது சந்திக்க இயலவில்லை. ஒரு காலகட்டத்தில் அவர் தன் கல்லூரியின் படிப்பை முடித்துவிட்டு எல்லோரும் வீட்டுக்கு செல்வார்கள், அல்லது படித்ததற்கேற்ப வேலை தேடி செல்வார்கள். நேர பெட்டியை தூக்கிட்டு என்னை தேடி கட்சியின் அலுவலகத்துக்கு வந்தார். அந்த வந்தவர் தான் என்னுடைய அன்பு இளவல் idumbavanam Karthik அவர்கள். அவரோடு சேர்ந்து அதே காலகட்டத்தில் பெட்டியோடு வந்து என்னை சேர்ந்தவர் தான் என் அன்பு தம்பி சாரதி அவர்கள். இருவரும் பொறியியல் மாணவர்கள்.
அவர் கா சாரதி நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கொண்டு இருந்து விட்டார். செந்திலும் அப்படித்தான், அவரும் கட்சியின் நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கொண்டு இருந்து விட்டார். கார்த்தி அவனுடைய பன்முக ஆற்றலை வெளிப்படுத்த தொடங்கினான். அவன்கிட்ட இருக்கிற எழுத்து வன்மை, பேச்சாற்றல், தொடக்கத்தில் பதற்றம் அடைவன், பேச்சுகள் திணறும். அப்போது ஊக்கம் கொடுத்து தட்டி கொடுத்து, இதெல்லாம் ஒன்றுமில்லை, நம் பேச்சை கேட்கத்தான் இவர்களெல்லாம் கூடியிருக்கிறார்கள் என்கிற திமிர் உனக்கு வந்துவிட்டால் வார்த்தை நிமிர்ந்துவிடும். பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இப்போதும் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒருவருக்கு உண்மையும் நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் தானாக வரும். தகுதியும் திறமையும் இருந்து உண்மையும் நேர்மையும் இல்லை என்றால் அது துரோகத்தில் தான் முடியும். இதுதான் உலக வரலாறு. அப்படி உண்மையும் நேர்மையுமாக இருந்து தகுதியும் திறமையும் வளர்த்து கொண்டவன் என்னுடைய தம்பி கார்த்திக் அவர்கள். எனக்கும் பின்னால் வருகிற தம்பி தங்கைகளுக்கு, அவனுக்கும் பின்னால் வருகிற தம்பி தங்கைகளுக்கு அவன் ஒரு முன்னத்தி ஏறாக இன்று இருப்பது எனக்கு ஒரு பெருமையும் மகிழ்ச்சி. தந்தையார் தமிழ்ச்செல்வன் கார்த்தியின் திறமையை அறிந்து பெருமை அடைந்திருப்பாரோ இல்லையோ, அவரிலும் மேலாக நான் பெருமையும் மகிழ்ச்சியும் நான் அடைந்தேன் என் தம்பியை நினைத்து. எதற்கும் ஆசைப்பட்டவன் அல்ல. நல்ல உடை உடுத்தணும், நல்ல காலணி போடணும், நல்ல கடிகாரம் கட்டணும், தலைமுடி அழகாக வாரிக்கணும். இந்த லியோ படத்தில் தம்பி விஜய் முடி இருக்குல்ல, அதெல்லாம் இவனை பார்த்து மாதிரி செஞ்சுக்கிட்டு தான். சொந்த முடியே செயற்கை முடி மாதிரி விக்கு மாதிரி வச்சிருக்கிறதா அவன் தான் வச்சிருப்பான். அது அவ்வளவு கவனக்குறைவு, அதிலெல்லாம் கவனமே இருக்காது. அவன் இலக்கில் குறியாக இருப்பான். சில வேலைகளை சிலரை நம்பி ஒப்படைக்க முடியாது. மேலும் மேலும் நம்ம வந்து அது சரியாக செஞ்சிட்டிங்களா, அது சரியாக செஞ்சிட்டிங்களா, அது சரியாக செஞ்சிட்டிங்களா நூறு தடவை கேட்கணும். அதுக்கு நாமளே செஞ்சிருக்கலாம். ஹாஹா. ஆனால் அவனை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கலாம், அது சரியாக செய்து முடிப்பான். அப்படி ஒரு ஆற்றல்.